சுவையான அரைக்கீரை தேங்காய் பொரியல் வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அரைக்கீரை பொரியல் செய்ய போறாங்க, எப்படி செய்யுதுன்னு பாருங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அரைக்கீரை எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சுதான் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் 2. செவந்துருச்சுங்க. இப்போ வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் வதக்கணும்னா இந்த கீரை அரைக்கீரை பொரியல் சூடு அரைக்கீரை நல்லது. மழை காலத்துல அரைக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மழைக்கீரைலாம் தாங்காதுங்க, கோல்டு. அது அரைக்கீரை பொரியல். 2 மிளகா போதும், நிறைய போடாது. கொஞ்சம் நல்லா வதக்கி தண்ணி தெளித்து 2 உப்பு போடணுங்க. பூண்டு போடணும், 2 பல்லு சேர்த்துக்கோங்க, நல்லது. பூண்டு நெத்திக்கு போடணும், வாசனைக்கு நல்லா இருக்கும். 2 பல்லு பூண்டு. பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க, நல்லது. கேஸ் ட்ரபிள்லாம் இருக்காது, கை குடைச்சல் கால் குடைச்சல் இருக்காது. நம்ம 5-6 பட்டியல் கை நாட்டு வைத்திய மருந்து அதையே போட்டுக்கலாம். பூண்டு, மிளகு, சீரகம் இருக்குது, வெந்தயம் இருக்குது, மஞ்சாத்தூள் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வைக்கலாம். இது தண்ணி கீரை என்ன வாங்கி தண்ணி கொஞ்சம் ரெண்டே ரெண்டு உப்பு போடுங்க. அரைக்கீரை பொரியல், araikeeraikootu கூட வைக்கலாம், நல்லா இருக்கும். ஒரு நாள் கூட்டு வச்சு காட்டுறேன். கூட்டு வச்சு காரக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். keeraikootu காரக்குழம்பு. அப்பளம் பாப்புலர் அப்பளம் வாங்கலாம், நீட்டு அப்பளம், மிளகு சீரகம் போட்டு அப்பளம் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க. சளியெல்லாம் சேராது இந்த மழை காலத்துல. கீரை கொஞ்சம் தண்ணி தெளிச்சு வச்சுக்கிறாங்க. கீரை வேகணுங்க, ஒரு 2 நிமிஷம் வேக கீரை 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, வெந்துருச்சான்னு பாருங்க.
கொஞ்சம் தண்ணி இதுவாக இருக்குங்க. மிளகு சீரகம் போட்டு மேலே தூவி தருவாங்க. சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ உடம்பு நல்லது. கோல்டு ஆகிட்டா கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். அரைக்கீரை மிளகுத்தூள் போட்டு பொரியல் சுட சுட சாதம் போட நல்லா பிசைஞ்சு ஒரு 4 வேளை அந்த கொஞ்சம் ஊற்றி சாப்பிடலாம். வானான்றவங்க அப்படியே கீரையோடு சாப்பிடலாம். நெஞ்சு சளியெல்லாம் கரையும். இந்த மாதிரி மழைக்காலம் இந்த மாதிரிலாம் சேர்ந்துக்குங்க. மிளகு தூள் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தூவுணமாக இறங்கலாம். தேங்காய் சேரக்கூடாது மழை காற்றுலாம் ரொம்ப. கொஞ்சம் தண்ணி வற்றின பிறகு தேங்காய் போட்டு இறக்கலாம். கொஞ்சம் தண்ணி வற்ற, ஏன்னா கீரை வேகணும் இல்லைங்களா, அதனால அரைக்கீரை கொஞ்சம் வேக்காடு காணும். சிறுகீரைலாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். இது வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றினா வெந்துடும். இது எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச அரைக்கீரை. பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி போச்சு. இந்த இது ஸ்டேஜ் வந்துட்டோம்னா நம்ம தேங்காய் திருவி வச்ச தேங்காவை போட்டு இறக்கி சூப்பரான அரைக்கீரை தேங்காய் பொரியல் நல்லா சாப்பிட்டு பாருங்க. ஒரு நாளைக்கு மிளகு போட்டு காட்டுறேன். மிளகு தூள் பண்ணி போட்டு காட்டுறேன், நல்லா இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு முறை அரைக்கீரையை சேர்த்துக்கோங்க. உடம்புல இருக்கிற ஆரோக்கியம் நல்லது. அரைக்கீரை சாப்பிட்டா கோல்டெல்லாம் வராது. மழை நாள்ல அரைக்கீரையே சாப்பிடணும். ஷேர் பண்ணுங்க, பட்டனை தட்டுங்க. அவ்வளோதான், araikeeraiporiyaal ready.